I welcome you to learnenglish. அனுமதி தடை செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல இதை பார்த்துருப்போம். இதை நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். அனுமதி அப்படிங்கிறதுக்கு என்ட்ரி, தடை அப்படிங்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ட். இந்த ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். The sentence is entry is restricted. Entry is restricted. அனுமதி தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற வார்த்தை பாருங்கள், வேர்போட இடி சேர்ந்துருக்கு. அப்போ பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா Pastparticiple கூட சில நேரங்களில் இடி சேர்ந்து வரும். ஸோ இந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற அந்த வார்த்தை Pastparticiple. Pastparticiple பற்றி நிறைய வீடியோஸ் இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன். Pastparticiple பற்றின வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னால் என்ன அப்படிங்கிறத அவுட்லைன் தெரிஞ்சுக்கிடுவோம். ஒரு வேர்ப், வேலையை குறிக்கும் வார்த்தை, அதை லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய பாஸ்ட் டென்ஸ், Pastparticiple ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ கிவ் அப்படின்னா கொடுக்குறது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் என்ன? Gave. Past participle given. So இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்து மனப்பாடம் பண்ணணும். டேக் அப்படின்னா took, taken, see, saw, seen. இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்புக்கும் பாஸ்ட் டென்ஸ் இருக்குது, Pastparticiple இருக்குது. என்ட்ரி is restricted அப்படிங்கிறதுல ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற வார்த்தை Pastparticiple. பாஸ்ட் டென்ஸும் ரெஸ்ட்ரிக்டட் தான். அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Students books give. இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these words, students, books, give. இந்த மூணு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள், தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. All students are given books. Give அப்படிங்கிற வேர்போட past participle given. All students are given books. இப்போ அதே வாக்கியம் ஒரு சின்ன சேஞ்ச். அனைத்து மாணவர்களும் புத்தகங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். அதே வார்த்தைகள். இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். All students are giving books. புத்தகங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அது Present Continuous சென்ஸில் சொல்லணும். Present Continuous சென்ஸ் அப்படின்னாலே வேர்போட ING. All students are giving books.
Now look at these words. Smoking prohibit. புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நவ் நிறைய இடங்கள்ல இதை பார்த்துருப்போம். புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஸ்மோக்கிங் ப்ரொஹிபிட். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Smoking is prohibited. Prohibited அப்படிங்கிறது past participle of prohibit. Okay, அந்த வேர்போட pastparticiple. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, Simple past tense கிடையாது, pastparticiple. First நம்ம பார்த்த சென்டென்ஸ் தான். இதில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அனுமதி தடை செய்யப்பட்டிருந்தது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா என்ட்ரி is restricted. தடை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா கடந்த காலம், என்ட்ரி வாஸ் ரெஸ்ட்ரிக்டட். ஸோ அந்த டென்ஸ்லையும் நம்ம கவனமாக இருக்கணும். இங்கே ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற வார்த்தை pastparticiple. அவர்கள் அனுமதி வாயிலை மூடிவிட்டனர். அனுமதி வாயில் என்ட்ரன்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர்கள் அந்த அனுமதி வாயிலை மூடிவிட்டனர். மூடிவிட்டனர் அப்படிங்கிறது கடந்த காலம். So they closed the entrance. Okay, இந்த இடத்துல க்ளோஸ்டு அப்படிங்கிறது Simple past tense. Hall tickets கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, கிவ் அப்படிங்கிற ஒரு வேர்டு தான் நான் கொடுத்துருக்கேன். ஹால் டிக்கெட்ஸ் நவுன் வந்துருச்சு. ஸோ இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Give past tense gave, pastparticiple given. So hall tickets கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத hall tickets are given. Hall tickets பன்மை ப்ளூரல், அதனால ஆர் வந்திருக்கு. அதே இடத்துல சிங்குலர் வந்துச்சுன்னா ஹால் டிக்கெட் is given அப்படின்னு வரும். ஹால் டிக்கெட்ஸை அவர்கள் கொடுத்தனர். கொடுத்தனர். அப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி வரும், எந்த டென்ஸில் வரும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Simple past tense. They gave hall tickets. Hall டிக்கெட்ஸை அவர்கள் கொடுத்தனர். ஹால் டிக்கெட்ஸை அவர்கள் கொடுக்கிறார்கள் அப்படின்னா they give hall tickets. Hall டிக்கெட்ஸை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா they are giving hall tickets. Hall tickets கொடுக்கப்பட்டிருந்தன. இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? இதை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Hall tickets were given. Hall tickets கொடுக்கப்பட்டிருந்தன. எப்போவோ கொடுக்கப்பட்டிருந்தன. அப்போ past tense. Hall tickets were given. கதவுகள் மூடப்பட்டு விட்டது. ஓகே, கதவுகள் மூடப்பட்டு விட்டது. நிகழ்காலம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Gates are closed. இந்த க்ளோஸ்டு அப்படிங்கிற வார்த்தை Pastparticiple, அது Simple past tense இல்லை. கதவுகள் மூடப்பட்டிருந்தது. ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள், ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். மூடப்பட்டிருந்தது, gates were closed. Okay, so அந்த டென்ஸ் is very important. முக்கியமான கிராமர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது Pastparticiple எங்கே யூஸ் ஆகும், Simple past tense எங்கே யூஸ் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே Impersonal passive voice. இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே Impersonal passive voice. இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.